பிரதமர் மோடி ராமேஸ்வரத்திற்கு வந்திருக்கிறார். அரசனுடைய திட்டங்கள் ஒருபுறம் தொடக்க விழா, அதே நேரத்தில் புதிய பாலத்தை ராமேஸ்வரத்தில் குறிப்பாக இந்த பாம்பன் ரயில் பாலம் வரலாற்று பிரசித்தி பெற்றது. 100 ஆண்டுகளை கடந்த ஒரு பாலத்துக்கு மாற்றாக ஒரு பாலம் கட்டப்பட்டிருக்கு. அது இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இருக்கின்ற வகையில் கட்டப்பட்டிருக்கு. அந்த பாலத்தை திறந்து வைக்கிறார். அதே நேரத்தில் ராமேஸ்வரத்துக்கு சென்னையிலிருந்து குறிப்பாக தாம்பரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு புதிய ரயிலுடைய சேவையையும் தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து செய்தியாளர் விஸ்வநாதன் இணைந்திருக்கிறார். விஸ்வநாதன், பிரதமருடைய இந்த நிகழ்வுகளில் என்னென்ன நலத்திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட இருக்கு, விவரங்கள்?
வணக்கம். மண்டபம் நிலப்பரப்பையும் ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் வகையில வந்து நூற்றாண்டுகள் பழமையான பாம்பன் தூக்கு பாலம் வந்து செயல்பட்டு வந்தது. அதனால 2022ஆம் ஆண்டு அந்த தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் சேவையான நிறுத்தப்பட்டது. தற்போது வரைக்குமே அனைத்து ரயிலுமே மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மக்கள் ரயில் சேவையை கருத்தில் கொண்டு பழைய ரயில் பாலம் பக்கத்திலேயே சுமார் 550 கோடி மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டும் பணிகள் கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அந்த பணிகள் நிறைவடைந்த அடுத்து ரயில்வே துறை சார் வந்து பல்வேறு கட்டங்களாக அந்த கட்டி முடிக்கப்பட்ட அந்த ரயில் தூக்கு பாலத்தை வந்து சோதனை நடத்துறாங்க. இந்நிலையில் இன்று அந்த செங்குத்து தூக்கு பாலம் திறந்து வைப்பதற்காக இலங்கையிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது மண்டப முகாம் உள்ள அமைக்கப்பட்டுள்ள எலிப்பேட் தளத்திற்கு வந்துள்ளார். அங்கிருந்து சற்று நேரத்தில் பாம்பன் சாலை பாலத்துக்கு வந்து அங்கே மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த மேடை நின்றபடியே செங்குத்து தூக்கு பாலத்தை திறந்து வைத்து கொடியசைத்து ராமேஸ்வரம் மக்களுக்கு ரயில் சேவையை அர்ப்பணித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக செல்ல பிரதமர் அருள்மிகு ராமேஸ்வரம் ராமநாதன் திருக்கோயிலுக்கு சென்று அம்பாள் மற்றும் சாமியை தரிசனம் பெறுகிறார். அதனையடுத்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக சுற்றுலாத்துறைக்கு சொந்தமாக ஆலை என்ற பகுதி வந்து ரயில்வே துறை அமைக்கப்பட்டுள்ள பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டு அங்கே பொதுமக்கள் மத்தியில் வந்து உரையாற்றியுள்ளார். அதனையடுத்து சுமார் 8300 கோடி மதிப்பிலான நெடுஞ்சாலைத்துறை திட்டங்களை வந்து அடிக்கல் நாட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த திட்டங்களை வந்து திறந்து வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து சரியாக ஒரு 3 மணி அளவில் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து மதுரைக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலமாக டெல்லி புறப்பட உள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஓகே, இந்த நலத்திட்ட உதவிகளை பொறுத்த வரைக்கும் இதற்கென ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அவர் ராமநாத சுவாமி கோவில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு திரும்ப நலத்திட்ட உதவிகள் தொடங்கி வைக்கக்கூடிய இடத்துக்கு வராரு. என்னென்ன திட்டங்கள், நிறைய சாலை திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு, உதவிகள் வழங்குறாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன?
அதாவது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்துள்ளது. அந்த போக்குவரத்துக்கு இடையூறாக பகுதியில் அந்த சாலை விரிவாக்கம் பண்ணுவதற்காக நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சுமார் ஒரு 8300 கோடி மதிப்பீட்டில் வந்து அந்த சாலை விரிவாக்கம் பணிகளை வந்து அடிக்கல் நாட்டுகிறாரு. அது மட்டும் இல்லாத நெடுஞ்சாலைத்துறை அதாவது நடைபெற்று முடிந்த அந்த திட்டங்களை வந்து திறந்து வைத்து மக்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு சென்று அங்குள்ள அரசியல் கட்சி பிரமுகர்கள் எல்லாம் சந்திக்க உள்ளதாக தகவலுக்கு வெளியாகியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன். பிரதமருடைய இந்த பயணம் அப்படின்றது தமிழகத்திற்கான நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கான பயணம். கடலுக்கு நடுவே 2.08 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு பாலம், புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. அதனை திறந்து வைக்க இருக்கிறார். அதே போல 3 4 வழிச்சாலை திட்டங்களையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ஒரு ரயில் திட்டத்தை அர்ப்பணிக்கிறார். புதிதாக ஒரு 4 வழிச்சாலைக்கான அடிக்கல்லையும் நாட்டுகிறார். பிரதமர் இன்னும் சில வினாடிகளில் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்திற்கு வருவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.